ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரண்டு கட் ஆக நேரம் கன்னியாகுமரியில் செய்யக்கூடிய தேங்காய் அரைக்காத மீன் குழம்பு. அதுக்கு என்னெல்லாம் வேணும்னா, ஒரு மாங்காய் தூ மாங்காய் அதுக்கு அதுக்குள்ளே கொட்டையும் போடணும். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் போடுங்க. இதுக்கு மத்தி மீன் தான் நல்லாயிருக்கும். அதனால் சாலை மீன் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். அப்புறம் நாலு ஸ்பூன் தனியாத்தூள். தனியாத்தூள் நிறைய போடுறோமேன்னு பயப்படாதீங்க, நல்லாயிருக்கும். மத்தி மீனுக்கு அதுதான் நல்லாயிருக்கும். அப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் தேவைக்கேற்ப மிளகாத்தூள் எனக்கு போடணும். அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை. லாஸ்ட்டு போட்டாலும் சரி தான், ஃபஸ்ட்டு போட்டாலும் சரி தான். நான் ஃபஸ்ட்டும் போட்டுக்கிறேன், லாஸ்ட்டும் போட்டுக்கிறேன். அப்புறமா நம்ம மாங்காய் போட்டிருக்கோம், அதனால் எவ்வளோ உங்களுக்கு தேவை புளி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. அப்புறமா தண்ணி ஊற்றிக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி கலக்கி அடுப்பில் வச்சு வத்த காய்ச்சி காய்ச்சி இறக்கிக்கோங்க. இறக்குனதுக்கப்புறமா நம்ம வெந்தயமும் கருவேப்பிலையும் திரும்பியும் தாளித்து அதுக்கு மேலே ஊற்றிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பேர் வத்த காய்ச்ச மீன் குழம்பு. இது கன்னியாகுமரியில் ரொம்ப ஸ்பெஷல். இது மாதிரி மேலும் பல வீடியோக்களுக்கு என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.